சீமான் மனைவிக்கு எதற்கு பதவி என கதறும் ஊப்பிகளை அடக்கிய களஞ்சியம்ங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவியார் அவர்கள் கயல்விழி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்காக தொகுதி வாரியாக சட்ட ஆலோசகரை நியமித்து அறிவிப்பது நடந்துக்கிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சியில். அதில் தென் சென்னை தொகுதி சட்ட ஆலோசகராக சீமானின் மனைவி கயல்விழி காளிமுத்து அவர்கள் வந்து நியமித்திருக்காங்க. அவர்கள் மட்டும் கிடையாது, இன்னும் கட்சியில் எவ்வளவு பேர் களப்பணிகளை தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு வராங்களோ அவங்க எல்லாருக்குமே அதற்கான பதவி கொடுத்துருக்காங்க. ஒரு விஷயம் மட்டும்தான் இப்போதைக்கு வெளியே வந்திருக்கு. வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பெரும்புத்தூர், திருவண்ணாமலை, ஆரணி, விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வெளிவந்ததில் தென் சென்னையில் கயல்விழி காளிமுத்து மட்டும் கிடையாது, அவர்களோடு சேர்ந்த ராஜன் செல்வராஜ் அவர்கள், புருஷோத்தமன், மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருமே பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் இவர்களுக்கு கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல குடும்ப அரசியல் செய்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதற்கு பதில் சொல்லும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய களஞ்சியம் அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த நிகழ்வு பெருமளவில் இப்போ நியூஸில் போடுற அளவுக்கு, அதாவது பெரிய ஊடகங்கள் நம்மளை பற்றி போராட்டங்களை பதிவு செய்கிறாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிழை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இதை கட்டமைத்து நாம் தமிழர் கட்சி சரி கிடையாதுன்னு சொல்லி மக்கள் முன்னாடி காட்டுவதற்கான வேலையாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இதற்கு பதில் சொல்லும் விதமாக களஞ்சியம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய சால்மா அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கு ரிப்ளை பண்ண விதமாகத்தான் அதை சொல்லியிருக்காரு. அக்கோ சால்மாக்கோ, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் மனைவி கயல்விழி காளிமுத்து அவர்களின் பதினாலு ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சியில் அடிப்படை உறுப்பினராக பயணிக்கிறார்கள். பல மேடைகளில் பேசியிருக்காங்க, பல போராட்டங்களில் பங்கேற்றும் இருக்காங்க. ஆகவே வழக்கறிஞராக அவர் ஒரு தொகுதியின் சட்ட ஆலோசகராக நியமிச்சிருக்காங்க. திமுகவின் இன்றைய தலைவர் எனது குடும்ப உறுப்பினர்கள் யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று பச்சை பொய் சொன்னார். திமுகவின் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் அரசியலுக்கே வரவே மாட்டேன் என்று கேவலமான பொய் சொன்னார். இப்போ ஐயா மு க ஸ்டாலின் அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் தான் திமுக கட்சியையே வழிநடத்துகிறாங்க. அவரின் தவ புதல்வன் எம்எல்ஏ ஆகி மந்திரியாகி அரசியலில் கோலோச்சி இருக்கிறார். இதையெல்லாம் கொஞ்சம் பதிவிடுங்களா அக்கா. கடைசியாக அடுத்தவங்க கட்சியில் மூக்கு நுழைக்கலாமா? அதற்கும் நீங்கள் பதில் சொல்லணும். ஏன்னு கேட்டால் எப்போவுமே குடும்ப அரசியல் செய்கிறாங்கன்னு சொல்லி திமுக வைக்கும்போது அது கட்சி ரீதியாக எங்களுடைய முன்னேற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர்களே அவர்களுக்கு முட்டு கொடுத்துப்பாங்க. அப்படி நீங்கள் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆளாக இருந்தால் சம்மந்தமே இல்லாமல் வந்து நாம் தமிழர் கட்சி வண்டியில் எதுக்கு நீங்கள் ஏறணும்? நீங்கள் உங்கள் வேலையை ஒழுங்காக பார்க்கலாம்ல. அவ்வளவு பிரச்சனைகள் கிடக்கு, அதையே ஒழுங்காக செய்யலை, எதுக்கு இங்கே வரீங்கிற ஒரு கேள்வி நமக்கு ரொம்ப சாதாரணமாகவே வருகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறதையும் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.